வணக்கம் coach Kali, welcome to Vetri Vazhi training academy. உங்களோட வெற்றிக்கு எப்போ நாங்கள் வழியா இருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து எஸ்எஸ்ஜிடி எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஸோ result எப்போ வரும், ஃபர்ஸ்ட் கீ ஆன்சர் எப்போ வரும்? முதல்ல கீ ஆன்சர் வந்துட்டாவே நம்ம அதை வச்சே மார்க் கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கீ ஆன்சர் எப்போ வரும்ன்ட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீ ஆன்சர் வந்தாச்சு, உங்களோட மார்க் செக் பண்ணிருப்பீங்க. அடுத்த முழு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா physical. ஸோ physical எப்படி பண்ணலாம், ஸோ எங்க பண்ணலாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. முக்கியமான விஷயம் இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய இப்போ police மாதிரியோ இப்போ army யில் கொடுத்தா பேட்ச் இருக்கும். இங்க எஸ்எஸ்சி ஜிடியில பொறுத்த வரைக்கும் physical கிளியர் பண்ணாவே நீங்க வந்து ஓவரால் கட் ஆஃப்ல வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இதுல வந்து உங்களுக்கு மார்க் தனியா கொடுக்க போறது இல்ல, ஃபர்ஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச் தனியா பிரிக்க போறது இல்ல, நாலஞ்சு ஈவெண்ட்டும் கிடையாது. ஒரே ஈவெண்ட் நீங்க கிளியர் பண்ணாவே அடுத்த ஓவரால் கட் ஆஃப்க்கு நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடலாம். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. ஆனா பிசிக்கல கிளியர் பண்ண முடியாத, நான் ரொம்ப வெயிட்டா இருக்கிறோம், எங்க physical பண்றது அப்படின்னு நிறைய யோசிச்சுட்டு சில பேர் பண்ணாமே விட்டுருவீங்க. ஸோ physical பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா இங்க ஆல்ரெடி physical போயிட்டு தான் இருக்கு. எஸ்எஸ்ஜிடிக்கு கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு ரெண்டு பேருமே போயிட்டு தான் இருக்கு physical. ஸோ மூணு செஷனும் போயிட்டு இருக்கு. ஏன்னா நான் வெயிட்டா இருக்கேன், ஸோ ரொம்ப லீனா இருக்கேன், ரொம்ப வெயிட்டா இருக்கேன், நான் எப்படி பிஎம்ஐக்குள்ள வர முடியும், ஸோ வெயிட் லாஸ் பண்ணிட முடியுமா அப்படின்னு நிறைய யோசிப்பீங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க எந்த நிலையில இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டெஸ்ட் செக் பண்ணி செக் பண்ணி ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தனியாக குரூப் பிரிச்சு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வெயிட் லாஸா அதுக்கு தனியாக ஒர்க் அவுட் போகும். என்ன பர்ஃபார்மன்ஸா இன்னும் பர்ஃபார்மன்ஸ் வரலையா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒர்க் அவுட்ஸும் இங்கே போகும். தனித்தனியாக பிரிச்சு அது மாதிரி தான் போகும். முழுமையாக எங்களுக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் நாங்கள் result தருவோம். அதில் உறுதியாக சொல்லுவோம். நாங்கள் வழக்கமாக சொல்றதா, நாங்கள் ஒரு கைனா நீங்க ஒரு கை, ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஓசை வரும். நாங்கள் ரெடி, கண்டிப்பா நீங்க ரெடியான்னு மட்டும் பாருங்க. உங்களை யூனிஃபார்ம் போட வைக்கிறது மட்டுமே தான் எங்களோட பயிற்சி மையத்தின் நோக்கமும் எங்களோட இலக்குமே அது மட்டும் தான். ஸோ எங்களோட பயணத்துல நீங்க பயணிக்கணும்னா கண்டிப்பா வந்து ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இங்க இருக்கு. கேர்ள்ஸுக்கும் தனியா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் பாய்ஸுக்கு தனியா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இங்க இருக்கு. நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீடைல்ஸ் என்கொயரியில கண்டிப்பா சொல்லுவாங்க. என்ன டீடைல்ஸ் சொல்லணுமோ கேட்டுக்கலாம். மறுபடியும் சொல்றேன், அப்புறம் பாத்துக்கலாம், இன்னும் result வரட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அப்படி வேணாம், இப்பவே செய்யுங்க. லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீ ஆன்சர் விட்டுட்டே உங்களுக்கு அதுக்கப்புறம் physical டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி குயிக்கா நிறைய விஷயம் ப்ராசஸ் நடக்கும். எப்போ என்னன்னு சொல்லணும் தெரியாது. நம்ம வந்து முன்னாடியே ரெடியா இருக்கிறது, எல்லாத்துக்குமே ரெடியா இருக்கிறது அதான் பெஸ்ட். அப்பதான் நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண முடியும். அதனால எதையுமே நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கையோட செஞ்சா கண்டிப்பா வெற்றி நோக்கி தான் போகும். உங்களால முடியாதுன்னா கண்டிப்பா யாரால முடியாது. நான் வெயிட்டா இருக்கேன், physical பண்ணிட முடியுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. மறுபடியும் சொல்றேன், உங்களால முடியும். நீங்க நினைச்சா கண்டிப்பா முடியும். யார் நினைக்கலனாலும் பரவாயில்ல, நீ உங்களை நம்புங்க. நிறைய பேருக்கு வந்து பயிற்சி மையம் எங்க இருக்கு அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம பயிற்சி மையம் பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல பாலக்கோட்ல தான் இங்க இருக்கு. உங்களுக்கு டவுட்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி என்கொயரி கேட்டீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸும் அட்ரஸும் சொல்லுவாங்க. ஸோ விரைவில் களத்துல சந்திக்கலாம் வாங்க. உங்களோட வெற்றிக்கு நாங்க பயணிக்க நாங்க ரெடி, எங்களோட பயணிக்க நீங்க ரெடியான்னு மட்டும் பாருங்க. விரைவில் சந்திப்போம். கோச் காளி.